சிவனே போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, திருக்கழுகுன்றின் செல்வா போற்றி, வானாய் கனகத்திரளே போற்றி. திருச்சிற்றம்பலம். அதாவது நம்ம மடத்துல அடியார் பெருமக்கள் கிட்ட ஒவ்வொருத்தவங்க நம்ம விண்ணப்பம் கேட்டிருக்கோம். ஒவ்வொருத்தரும் விண்ணப்பம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த விண்ணப்பத்தை இன்னைக்கு திருமுறை மூலமாக சிவபெருமானுடைய திருவடிக்கு நம்ம விண்ணப்பமா வைக்கும் பொழுது இறைவன் திருவருளால அந்த விண்ணப்பத்தை ஏற்று சுவாமி அதை சரி பண்ணி கொடுத்துருவாரு. இப்ப அதனால முதல் பதிகமான எல்லா பிரச்சனையும் காரணம் வினைகள் தான். வினைகளால தான் பல்வேறு துன்பங்கள் ஏற்படுது. அதனால எல்லாருடைய வினைகள் நீக்கிறதுக்கு முதல்ல சாமி கிட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கிறோம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை காரணம் எல்லாமே வினைகள் தான். அதனால பொது பதிகம் இது. எல்லாருடைய பிரச்சனையும் முதல்ல தீரணும் அப்படின்னு சாமி கிட்ட நம்ம வந்து விண்ணப்பம் வைக்கணும். அதுக்காக வினை தீர்க்கும் பதிகமான மறையுடையாய் பதிகம் பாடப்படுது. அந்த பதிகத்தை நம்ம பாராயணம் செய்வதால நம்மளுடைய வினைகள் எல்லாம் சாமி முதல்ல நீக்குவாரு. திருச்சிற்றம்பலம். மறையுடையாய் பிறையுடையாய் உரையுடையாய் திருச்சிற்றம்பலம். இறைவன்கிட்ட நம்ம வந்து இடர்களை எல்லாம் நீக்கும் பதிகமாக சுவாமி கிட்ட விண்ணப்பம் வச்சாச்சு. அடுத்து நம்ம அடியார் திருக்கூட்டத்துல நிறைய பேருக்கு திருமண தடை இருக்கு. எத்தனையோ பேருக்கு வந்து வரன் பாக்குறாங்க, ஒரு கிட்ட வர மாதிரி இருக்குது, அப்படி தள்ளி போயிடுது. அந்த மாதிரி பிரச்சனையில நிறைய பேர் இருக்காங்க. அப்ப அவங்களுடைய வினைகள்லாம் நீக்கி உங்களுக்கு சிறப்பான முறையில ஒரு திருமணம் நடக்கணும், சிறப்பான முறையில ஒரு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கிட்ட பிரார்த்தனை வைக்கிறோம். அந்த பிரார்த்தனை மூலமா சாமி நிச்சயமா அவங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பாரு. அதனால திருமண தடையை நீக்கும் திருத்தலமான திருமருகலில் சடையா எனுமால் பதிகம் ஓதப்படுகிறது. இந்த பதிகத்தை சாமி கிட்ட திருமண தடை வேண்டுகிறவர்கிட்ட சாமி கிட்ட விண்ணப்பம் வைக்கிறோம். நிச்சயமா இந்த தடை நீங்கிறோம். எல்லாரும் விண்ணப்பம் வச்சுக்கோங்க. திருமண தடத்துல யாரெல்லாம் தடையா இருக்கோ அவங்களுக்கு சிறப்பான வரம் அமையும். திருச்சிற்றம்பலம். சடையாயனுமால்
சரணியனுமான் இடையாயெனுமான் பெருவாவிழுமான் மடையார் குவளை மலரும் உடையாய் தகுமோ
திருச்சிற்றம்பலம். இப்ப திருமண தடைக்கான விண்ணப்பத்தை சாமி கிட்ட வச்சாச்சு. அதுக்கப்புறம் எத்தனையோ பேருக்கு திருமணமாகி புத்திர பாக்கியம் இல்லாத இருக்கு, இது ஒரு பெரிய குறையா அவங்களாம் வருத்தப்படுது. அதனால இறைவன் திருவருளால அந்த புத்திர பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு சிறப்பான ஞான ஒரு குழந்தை பிறக்கணும்னு சாமி கிட்ட விண்ணப்பம் வச்சு திருவெண்காட்டு, ஏன்னா புத்திர பாக்கியம் அளிக்கக்கூடிய திருத்தலம் திருவெண்காடு. எல்லாரும் புத்திர பாக்கியம் இல்லாத இருக்கிறவங்க திருவெண்காடுக்கு போய் சாமி ஒரு முறை தரிசனம் பண்ணுவாங்க. அவங்களுக்காக சாமி கிட்ட பிரார்த்தனை பண்றோம். இந்த பதிகத்தை நிச்சயமா தினமா பாடிட்டு வந்தீங்கன்னா புத்திர பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு இறைவன் விரைவான அந்த புத்திர பாக்கியத்தை அளிப்பார். அதனால நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்காக ஒவ்வொரு விண்ணப்பத்தை சாமி கிட்ட வைக்கணும்ல, அந்த பதிகத்தை நீங்க தினமும் படிச்சுட்டு வந்தாவே போதும். உங்களுக்கு கோயிலுக்கே போக முடியலன்னா கூட, ஒவ்வொரு பிரச்சனைக்கு ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயிலுக்கே போக முடியலன்னா கூட அங்க பாடப்பட்ட பதிகத்தை நம்ம வீட்டிலேயே படிச்சுட்டு கூட அதுக்கான நமக்கு வந்து அது கிடைக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நாங்க பதிகம் பாடுறத அதை தொடர்ந்து நீங்க வீட்டுல படிச்சுட்டு வாங்க. அவங்களுக்காக திருவெண்காடு பதிகம், இந்த பதிகத்தை சாமி கிட்ட பிரார்த்தனை பண்றோம். நிச்சயமா அவங்களுக்கு அற்புதமான ஒரு ஞான குழந்தை. திருச்சிற்றம்பலம்.
காட்டு முதலானும் கனல் காட்டும் கையானும் பெண் காட்டும் உருவானும் எதிர் காட்டும் சடையானும் பெண் காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் வெண்காட்டில் உழைவானும் இடைகாட்டும் மொழியோனே.
கண்காட்டும் பண்காட்டும் இசையா பயிர் காட்டும் பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடுள்ள நினைவு ஆயினவே வரப்பெறுவர் ஐயுறவே நான் பேயன தோல் உமை பங்கன் வெண்காட்டு
பிரிவெய்தும் உள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவ ஐயுறவு வேண்டாம் உண்டு. தேயுன தொழுமை பங்கன் வெண்காட்டு மூக்குழனி தோய்வினையார் அவர் தம்மை தோயாவாம் தீவினையே.
தோய்வினையார் அவர் தம்மை சிற்றம்பலம். புத்திர பாக்கியத்துக்கான பதிகமும் சாமி கிட்ட விண்ணப்பமும் வச்சாச்சு. ஒரு ரெண்டு மூணு மாசத்துலேயே இறைவன் உங்களுக்கு தம்பதிகளுக்கு புத்திர பாக்கியத்தை பண்ணிடு. உடல் ரீதியா பிரச்சனை நிறைய பேர் வந்து சொன்னாங்க, உடம்பு சரியில்லை, அடிக்கடி உடம்பு சரியாக மாட்டேங்குது, கை கை கால் பிரச்சனை, தலைவலி பிரச்சனை, உடல் ரீதியா பிரச்சனை, அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அண்ணன் தம்பிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு நிறைய பேருக்கு உடல் ரீதியா பிரச்சனை இருக்கு. அந்த எல்லா பிரச்சனையும் நீங்கன்னு சாமி கிட்ட திரு ஆலவாய் பதிகமான திருநீற்று பதிகத்தை சாமி கிட்ட ஓதணும். அந்த பதிகத்தை பாடும்பொழுது நிச்சயமா அவங்க உடல்ல இருக்கிற எல்லா பிரச்சனையும் நீக்கி சுவாமி அவங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை தருவார். திருச்சிற்றம்பலம். மந்திர
வானவர் மேலது நீரே சுந்தர மாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவர் வாயுமை பங்கன்
திருச்சிற்றம்பலம். அடுத்து நிறைய பேருக்கு வருமானம் இல்லாம நிறைய செலவு, நிறைய பேர் கடன் வச்சிருக்காங்க. நிறைய பேர் எனக்கு கடன் இருக்குது கடன் இருக்குது அப்படின்னு. அப்ப கடனெல்லாம் நீங்கி சிறப்பான ஒரு வேலை வாய்ப்பு நிரந்தரமா அமைஞ்சு வருமானத்துல மேலும் மேலும் பெருகி செலவுகள்லாம் குறைச்சி எப்பொழுதும் நிரந்தரமான ஒரு வருமான நிலை இருக்கணும் அப்படின்னு சாமி கிட்ட விண்ணப்பம் திருவாவடுதுறை பதிகத்தை பாராயணம் பண்ணுவாங்க. அந்த பதிகத்தை பாராயணம் செய்வதன் மூலம் ஓரளவுக்கு வீட்டுல கஷ்டம் இல்லாத நாங்கள் இருக்கிறோம், பொருளாதாரத்துல பிரச்சனை இல்லாத இருக்கிறோம் அப்படின்னு நிலைமையை சாமி கொடுப்பாரு. தேவைக்கு ஏற்ற பொண்ணும் பொருளும் வாங்குவதற்கு இந்த பதிவு ஒரு சான்றாக அமையுது. அதனால எல்லாரும் சிறப்பான முறையில வருவாய் அமையணும், வீட்டுக்கு வேலை சரியா நிரந்தரமா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி இந்த விண்ணப்பத்தை வைக்கிறோம். நிச்சயமா இறைவன் இந்த விண்ணப்பத்தை கேட்டு நிரந்தரமான வேலையும் எப்பொழுதும் குறைவில்லாத செல்வமான வருமானமும் கொடுத்து வைப்பார். திருச்சிற்றம்பலம். இடரினும்
எனதொரு நோய் தொடரினும் உன்னழல் தொழுதெழுவே கடலில் அமுதொடு கலந்த நஞ்சை நிழலில் அடக்கிய வேதியனே இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றெனக்கில்லையே அதுவோ உனதின்னருள் ஆவடுதலையனே.
திருச்சிற்றம்பலம். அடுத்து எத்தனையோ பேர் வீடு கட்டுறது முடியாம இடம் வாங்க உள்ள பிரச்சனையில நிறைய பேர் ஆயிரம் ஆலயம் கட்டும் போது கட்ட முடியாத இது மாதிரி சொத்து பிரச்சனைகள் நீக்கவும், சில புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கு பழைய சொத்துக்கள் விற்பதற்கும் ஓத வேண்டிய பதிகம் திருவெண்ணெய்நல்லூர் பதிகம். ஏன்னா அந்த இடம் சம்மந்தப்பட்ட அந்த வழக்கு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் இறைவன் தீர்ப்பவர். அதனால திருவெண்ணெய்நல்லூரில் ஓதப்பட்ட பித்தாபிரசூர் பதிகம் ஓதப்படுகிறது. இதன் மூலமாக இந்த வாங்கல் குடுக்கல் இந்த மாதிரி பிரச்சனைலாம் நீங்கி அவங்க ஏற்ற மாதிரி சாமி அமைப்பார். திருச்சிற்றம்பலம்.
காவிரி சூடி பெருமானே அருளாளா எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தார்கள் என்பான் வெண்ணெய்நல்லூர் அருட்டுறையுள் அத்தா உனக்காளாய் இனி
திருச்சிற்றம்பலம். அடுத்து நிறைய பேருக்கு நிறைய தோஷங்கள் இருக்கு. சில பேருக்கு செவ்வாய் தோஷம் சொல்றாங்க, ராகு தோஷம், அந்த தோஷம், இந்த தோஷம் எல்லாம் எவ்வளோ விஷயங்கள் நடக்காம போயிடுது. அது மட்டும் இல்லாம படிக்க முடியாம கல்வியில சிறந்து விளங்காம இப்படி நிறைய கஷ்டப்படுறாங்க. படிக்காத குழந்தைங்களுக்கு படி படிச்சு கொடுக்கறதும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கொடுக்கறதும், எல்லா தோஷங்களும் நீக்கி சாமியோட திருவருள் பெற்று எந்த ஒரு கிரக நிலையாலையும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்றதுக்காக சாமி கிட்ட கோணல் பதிகம் பாடப்படுகிறது. இந்த பதிகத்தின் மூலமாக உங்களுக்கு எந்த ஒரு கிரகத்தாலையும் இந்த பாதிப்பு வராது. திருச்சிற்றம்பலம்.
மிக நல்ல
ஞாயிறு திங்கள்
நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு
அடியார்களுடைய விண்ணப்பத்தை சாமி கிட்ட வச்சாச்சு. இன்னும் சில விண்ணப்பங்கள் சொல்ல முடியாம இருந்தோம், இன்னும் சில பேர் விண்ணப்பங்களை கூற முடியாம இருந்தோம். அந்த எல்லா விண்ணப்பத்துக்கும் இந்த ஒரு பதிப்பு பதிகம். இந்த பதிகத்தை நம்ம சாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது எல்லாருடைய வினைகளை தீர்க்கும். அப்ப ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு கஷ்டத்துக்கிறாங்க, எல்லா கஷ்டத்தையும் இந்த பதிகத்தின் மூலமா சாமி கிட்ட நம்ம அர்ப்பணிச்சிடலாம். அதனால எல்லாருமே பிரார்த்தனை பண்ணீங்க. இது திரு ஆலவாய் பதிகம். இந்த பதிகம். இந்த பதிகத்தின் மூலமா உங்களுடைய எல்லா பிரச்சனையும் சாமி கிட்ட கொண்டு வந்துருக்கு. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணீங்க. திருச்சிற்றம்பலம்.
ஆயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெல்லை ஏற்றான் தன்னை சுடர்திங்கள் சடையானை தொடர்ந்து நின்றையும் தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவர்க்கென்றும் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே.
திருச்சிற்றம்பலம். இப்ப நம்மளுடைய எல்லா பிரச்சனையும் சாமி கிட்ட திருமுறை விண்ணப்பமா நம்ம கூட சாமி கிட்ட அர்ப்பணிச்சாச்சு. இப்ப அடியார் பெருமக்கள் இசை மூலமா சாமி கிட்ட தன்னுடைய விண்ணப்பத்தை அர்ப்பணிக்கிறோம். அதனால சங்கநாத வாசிங்க.
தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி.